இங்கே வா. என்னாச்சு? எங்கே கால் சந்தது பாரு. ஆ, என்னாச்சு? என்னப்பா என்னடி? கடிக்காத அம்மாவா. தினமும் நைட்டில் உனக்கு சாப்பாடு போட்டால் நீ என்னைய கடிப்பே நீ? ஆ, இப்போ எங்கே கூப்பிட்ற? நான் வரல. ஆளை பேர் அப்படிங்கிறான். போய் தூங்கு போ, போய் தூங்கு போ. உங்கள் அப்பா எழுப்பா. அப்பா வரலையா? எழுப்பு.
ஏய், எங்கே போனப்ப? தயிர் சோறு தானே தின்ன? அடி பின்னிரும் இப்போ கடிச்சனாக்கா. தயிர் சோறு தானே தின்ன? படுக்கம்னு தயிர் சோறு தின்னுபிட்டு வெளில போ. போ, கம்பே அடிச்சிருவேன். வச்சுமா தோசைக்காரில் எடுத்துருவா. வர்ஷினிமா இங்க வந்து பாரு, அப்பாவை கடிக்கிறான் பாரு.
Hey, Rocky,
என்னன்னு கேளு அவனை. ஆ, இங்க பாரு, இங்க பாரு, நீ வரையா இல்லையா? ஐயோப்பா.
இங்கே எட்டி பாரு பாப்பா.
ம், முக்காய் மூஞ்சிக்கு நேராக காமிடா அப்பாக்கு.
அடா, லாக் ஆயிட்டுமே. அப்பாடா.
நான் கட்டிக்கிறாமா கையை கால் எல்லாத்தையும் அவன். இந்தா, பா. அதான் உன் கால் தான் கடி. வலிக்குதா? வலிக்குதா? நல்லா கர்ற. எந்திரா மேல.
எஞ்சி வா சாமி. தினமும் என்ன அவனுக்கு விளையாட்டு? தூங்க விடாம எல்லாரையும்.
ஐயா, வச்சுமா அந்த தோசைக்காரன் கேட்டேன்னா நான் உன்கிட்ட.
எழுந்து வாடா, டே எழுந்து வாடா.
போச்சு. அக்கா தோசை கண்டுக்கிறா.
அக்கா தோசைக்காரன் எடுக்கிறா.
பாரு, அக்கா தோசை கண்டுக்கிறா.
அக்கா போ, தோசைக்காரன் எடுக்கிறா போ.
போச்சா? போச்சு.
நீங்க அடி வாங்க போற, அடி வாங்க.
அடி வாங்க போகிறேன்.
அம்மா கடிக்கிறா, அம்மா கடிக்கிட்ட பாருமா, அங்க பாருமா, அங்க பாருமா. வருது மாட்டேங்கிறம்மா.
அவ போயிட்டாலே நான் அடிக்கலையே.
கடிச்சனா தோசைக்காரண்டி பறந்துரும். ஒரு
நீ வந்துரு வா, அம்மாட்ட வந்துரு. வா வா, அம்மா கூட்டு
இந்த எப்படி கடிச்சிருக்கு பாரு.
வா, அம்மா கூட்டு போகிறேன் வா.
இப்போ அம்மா கூட்டின்னு போறாளாம் போ.
வா, அம்மா கூட்டு போகிறேன் வா.
அம்மா கூட்டு போறாங்களான்ற
வாடா வா, மம்மி கூட்டு போகிற வா. எங்கே போகலாம்?
இப்போ அம்மா கூட்டு போறாளாம் பாரு, எங்க கேளு.
இங்கே வா. எங்கே போகலாம்? கடிக்கூடாது, கடிக்காமல் கூப்பிடணும். அடிச்சிருவேன் நான். கடிக்காமல் கூப்பிடணும்.
நான் தான் இழுச்சு வா என்கிட்ட கடிக்கிறதுக்கு.
நான் தான் கூட்டு போகிறேன்னு சொன்னேன்ல, மறுபடியும் எதுக்குடா அவர்கிட்ட போய்க்கிறேன்?
போட் போட் போட்.
அது அவங்க அப்பாட்ட விளையாட்டு படுத்தாதான் நீ நைட்டு தூக்கமே வரும் அவனுக்கு. பொழுதும் நம்ம கூட இருக்கிறோம்ல, கொஞ்ச நேரம் தான் அவங்க அப்பா இருக்கிறான், அவங்க அப்பா கூட இருக்கிறான். அதனால்
கரண்டி கிட்ட தான் இருக்கு. ராக்கி ராக்கி தம்பி, அப்ப இங்க பாருங்க, பாரு. அப்ப அப்படியே அப்படியே பத்தா வா, பத்த பத்த சாமி வா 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 பார்த்தாங்க. அப்படியே காலைல சீக்கிரம் வந்துரு, அப்பாவுக்கு நிறைய வேலை இருக்கு வா. பார்த்தாங்க பத்தாடியே கடிக்காதடா போடா. நான்லாம் வரல. ஆடி முடிஞ்சிருச்சா? சரி பத்தா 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 நீ பத்தா நீ பத்தா தங்கா. ஆ பத்தா ஆட்டம் ஆடியாச்சா? முடிஞ்சு போச்சா? அவ்வளோதானா? தூங்கலாமா? ஆ சரி, கண்ணு மூடு, கண்ணை மூடி தூ. ம் சரி சரி சரி.
என்ன எதுக்கு அம்மா பார்க்குற?
இல்லை, தொண்டை வெளியில் போயிட்டு போயிட்டு வருது.
வாந்தி வாந்தி பண்ணியா என்ன?
காலைல போகலாம், காலைல போகலாம். இல்லை இல்லை, காலையில் போகணுன்னா
அப்போ
காலையில் அப்பா கூப்பிட்டு போகிறேன்.
எங்கே போகணும் சாமி? ராக்கிப்பா எங்கே போகணும்? 10 குடி. ஆ 10. குட் நைட் சொல்லிடு எல்லாருக்கும். Good night,
இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. Good night, good night, good night.
good night. தங்கப்புள்ள சாப்பிட்டானா?
தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, என் சிங்க பிள்ளை, நல்லி எலும்பு.
நல்லி எலும்பு சாப்பிட்டா புள்ள.
அங்கே பாரு, அங்கே பாரு, கடிச்சு போட்டு வச்சிருக்காரு.
இந்த நல்லி எலும்பு தின்ன தெரியாம அவன் தின்ன என்ன சொல்லுது, அவனால கடிக்கவும் முடியல, யாருக்கும் கொடுக்கவும் முடியல. கடைசியில் அந்த இடிக்கல்லை வச்சு இடிச்சு கொடுத்தான் ஃப்ரெண்ட்ஸை. அது பாருங்க, இப்போ சாப்பிட்டு வந்து ஒரே ஹாப்பி.
கை வலிக்கிறானே. சாப்பிட்டு விளாடுறது அப்பா கூட.
ரொம்ப நேரமாக வாயிலே வச்சு மேலே மாடிக்கும் கீழே சுற்றி கிடந்தான்.
உட்காந்துக்கலாம், உட்காந்துக்கலாம்.
என்னடா கேட்டா ஊ நான் அழுகுறான், தின்ன முடியலையாம்.
அவு அப்ப சொல்ல, இங்க பாரு.
இடிக்கல்லை வச்சு நசுக்கி கொடுத்தோம் பாருங்க. இப்போ சாப்பிட்டு வந்து மலாந்த படுத்துன்னு ஒரே ஆட்டம்.
அவு அவு. ஆ ஹாப்பியா?
வாயப்பர்
சரி, தூங்கலாமா? தூங்கலாமா? அந்த
எவ்வளோ பெரிய பாறாங்களை கொடுத்தா கூட ஜாரா சங்கிலி குனி கொடுத்தோம்ல, அதையும் ஒரு கம்பி கட்டு பண்ணிச்சிடலாம் வாயால.
ஆ
அப்படிப்பட்ட பிள்ளைக்கு இப்படி ஒரு அப்பா
ஏண்டா?
ஒரு நல்ல எலும்பு இடிச்சு கொடுத்தா திருவிடுவோன்னு பார்த்துக்கிறான் இவன்.
அடா, அந்த எலும்பு வாங்கிட்டு போனல, பெரிய எலும்பு, இந்த பாக்கெட்ல வெள்ளை கலரா, 5 நிமிஷத்துல போய் உக்காந்து கொய்ய வாங்கி கொஞ்சிக்கினே இருந்தா.
5 நிமிஷத்துல காலி பண்ணிட்டாலுமே ஒரு எலும்பை. ஆ
கொடுத்த மேட்லேயே வச்சு சாப்பிட்டாளா?
ஆ
அம்மா இருந்துன்னா அதே சாக்கில் கட்டி போட்டா.
ஆ ஆ
அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு வதா கிட்ட, எங்கடி நீ எலும்பை காட்டாக்கா திட்டு போட்டா.
எவ்வளோ சீக்கிரம் அரைச்சிருப்பா அதை.
அப்படி ஒரு புள்ளைக்கு இப்படி ஒரு அப்பன், ஒரு எலும்பை கடிக்க தெரியல, உடச்சி தரணும்.
சங்கிலி கட்டி போட்டிருந்த சங்கிலியே ஒரு கம்பி விலைக்கு வச்சுக்கிறான்.
அரை மணி நேரமா அதையும்
அது எப்படியாப்பட்ட பல்லா இருக்கும் அது.
இல்ல, அரை மணி நேரமா ஒரு எலும்பு கடிக்க முடியல. பப்பனம் கூட வந்துட்டான் சண்டைக்கு. எப்போடா கம்முனா படுக்க போறேன், அதெல்லாம் வரமாட்டேன். எங்க அப்படி கூப்பிட்டு வந்துட்டியே ஆரம்பிச்சிட்டான்.
ஆரம்பிச்சிட்டான் அவன் வேலைய.
என்ன
போடா, பார்க்குறவங்களுக்கே போர் அடிக்கிட்டா நீ பண்ற வேலை.
போட போடா, அடிச்சு போடுவேன், போடா அடிச்சு போடுவேன்.
தூங்கு சாமி.
டேய் படு படு.
படுசாமி, எல்லாருக்கும் குட் நைட் சொல்லிடலாம்.
அவ்வளோதான். ஏம்மா ஏசி போட்டு விடு, நாக்கு தொங்க ஆரம்பிச்சிட்டாரு இவரு.
ஆமாம், இந்த வெயில் காலம் வந்தால் தான் நாக்கு வெளியே வரும்.
வெயிலுக்கு வெயில் காலம் வந்துருச்சு, நாக்கு தொங்க போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏசி போட்டு விடுமா. அப்போ ஏசி போட்டாலும் அக்கா பாரு, உள்ள போ, உள்ள ஏசி போட்டலாம். இங்கே பாரா, வாய வாய பாரு, வாய பாரு, வாய பாரு.
ஒரு மொளை நீட்டு வெளியில வந்து தொங்குது.
ஆ ஆ
இனிமே பெட்ரூம் விட்டே வர மாட்டான் மாமா, சம்மர் ஆரம்பிச்சிட்டா.
ஆமாம், ரூமில் தான் இருப்பார் இவர்.
ஆமாம்,
பாரு எப்படி வாங்குது பாரு அனலுக்கு. ஆ ஏன்ப்ப இன்னும் பனியே இறங்கலடா அப்ப.
இதுவே அனலேடா, பனியே முடியல.
ஆ இந்த அக்கா ஏசி போட்டிருக்காளா, உள்ளே போய் பார்த்துக்கு போ. ஆ எட்டி உதை.
உங்க அப்பனை கொஞ்ச நேரம் தொந்தரவு பண்ணிட்டு தான் போய் தூங்குவான்.
ஆ ஆ இவருக்கு தூக்கம் வந்துச்சுன்னா நாங்கள் தூங்கிடணும், இவருக்கு விளாடணும்னா நாங்கள் விளாடணும்.
ம்
ஆ ஏண்டா புட்டு புட்டு புள்ள என்ன ஐயா
சரி, குட் நைட் எல்லாருக்கும். அப்பு இது அடங்காது,
கையை கடிக்கிறானே. போடா போடா, தள்ளி போடா, தள்ளி போடா, என்கிட்ட வராத.
தினம் இதே வேலையை போச்சு எனக்கு. போச்சு. மல்லாந்து
உன் பேச்சுக்கா, உன் பேச்சுக்கா,
மல்லாந்து படுத்துன்னு கடிச்சு கிடக்குறான் கம்ஃபர்டபுளாக.
உன் பேச்சுக்கா. என்ன எத்தனை பாரு, எத்தனை ஆள் போட்டேன்னு வச்சுக்கோங்க.
வா டேடி, என்ன டேடி படுத்துட்டு அவ்வளோ சீக்கிரம்?
பட்டு மழையில் நனைஞ்சது கோல்டு பிடிச்சி சரி பட்டு போடி தாங்க.
என்ன டேடி இவ்வளோ சீக்கிரம் படுத்துட்டா அப்புறம் எப்படி டேடி என் கூட விளையாடுறது யார் டேடி?
அம்மா அப்பாவுக்கு சளி பிடிச்சிச்சு போடப்பட்டே.
விடாத டேடி, கூப்பிடு, விளையாட கூப்பிடு.
அம்மா ஐயோ கையே
கை கடிக்கூடாது,
கை ஏன்னா நல்லி எலும்பாடாது.
விளையாட கூப்பிடு அப்பா. வேந்திரி அப்பே. அதான் மம்மி முன்னந்து ட்ரை பண்ணுறேன்.
கை எங்கே இருக்கோ தேடி பிடிச்சி, இங்கே பாரும்மா, கை எங்கே இருக்கோ அங்கே தேடி பிடிச்சி கடிக்கிறாமா.
ம் அதுக்கு தான் மம்மி முன்னந்து ட்ரை பண்ணுறேன்.
கடவாயில் கடிக்குதுமா, அது கடவாயில் கடவாயில் கடிக்கிறாமா.
அவர் எனக்கு
வச்சுக்கோ.
அப்பா கடிக்கூடாது சாமி. அப்பா ரெடியா? அப்பா ரெடியா விளையாடுறதுக்கு? கால் பின்னாடியே கடிச்சு வராம.
காலெல்லாம் நல்லி எலும்பா அது. என்ன படுக்க விட்றா டேய். அப்ப நவரு படுக்கிறான் அப்பா.
ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான் பாருங்க. பாருங்க, பாவம் அந்த மனுஷன் டெய்லியும் அவன்கிட்ட
என்னடா என்னடா என்னடா
தினம் இதுதான் கூத்து நடக்கும் எங்கள் வீட்டில்.
ஆ? என்ன சொல்லு, வாயில என்ன வச்சிருக்க சொல்லு, என்ன வேணும் இப்போ?
சாப்பிட்டல டேடி, இப்போ என்னோட எனர்ஜி எங்கன்னா காமிக்கணும்ல சார் டேடி.
ஆ என்ன பண்ணப்பா? ஆப்பா
வாங்க விளையாடலாம்.
ஆட்டாங்க யாட்ரா அன்னைக்கு வாடா. என்னடா என்னடா வாட்டாடா வச்சுக்க. ஆ ஆ ஆ என்ன சொல்லு, என்ன சொல்லு? ஆ?
கை கை தரணும் விளையாடுறது.
என்னடா? ஆ வாடா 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 வாடா. ஆ.